இல்லை அது என்னன்னா இப்போ கமல் சார் சொன்ன மாதிரி தான் கமல் சார் வந்து சொன்னது எங்களுடைய தாய் தந்தை அண்ணன் தம்பி அந்த உறவில் தான் வந்து கர்நாடகா மொழியை பற்றி அவர் நல்லபடியாக தான் சொல்லியிருக்காரு பட் அது புரிந்து கொண்டது வேறு விதமாக புரிந்து கொண்டது அப்படின்னு நானும் அதை வீடியோவில் பார்க்கும்போது புரிஞ்சுக்கிட்டேன் ஏன்னா பொதுவாக கமல் சார் சொல்கிறது டக்குன்னு நமக்கு புரிஞ்சிடாது எப்படி நம்ம எல்கேஜி அதுக்கப்புறம் பத்தாவது பன்னெண்டாவது காலேஜ் போகும்போது எப்படி நம்ம புரிஞ்சுக்குமோ அந்த மாதிரி கமல் சார் சொல்றது தூய தமிழ்ல சொல்லுவாரு அதனால டக்கு நமக்கு புரியாது அநேகமாக இப்போ அவங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கு நினைக்கிறேன் கண்டிப்பாக நம்ம மொழியை வந்து கமல் சார் அவர்கள் எதுவும் இழிவாக எதுவும் பேசவில்லை ஒரு அண்ணன் தம்பி உறவு தாய் தந்தை உறவு அப்படின்ற அர்த்தத்தில் தான் பேசியிருப்பாரு அப்படின்றத கன்னட மக்கள் என் தம்பிகள் என் அண்ணன்கள் மாமா மச்சான் சித்தப்பம் பெரியப்ப எல்லாரும் கண்டிப்பாக உணர்வாங்க அது மட்டும் தமிழ்நாட்டுல சிம்பு சாருக்கும் கமல் சாருக்கும் எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்களோ அதற்கு ஈக்குவலாக கன்னடத்துலயும் ரசிகர்கள் அதனால கண்டிப்பாக விரைவில் கன்னட ரசிகர்களும் இந்த தக்லை படத்தை பார்த்து எல்லாரும் ரசிப்பாங்க அப்படின்றத இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேன் இனிமே இங்க நான் தான் ரங்கராய சத்திய பாருங்க

ஒரு விமர்சனமாக வெளியில கொண்டு வருவாங்க கண்டிப்பாக கமல் சாரோட ரசிகர்கள் எப்பவுமே கமல் சாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க அது லைஃப் மட்டும் இல்ல இன்னும் ஆயிரம் லைஃபுகள் வந்தாலும் கண்டிப்பாக கமல் சார்